பன்னிரெண்டாம் வகுப்பு அலகு ஒன்று உலோகவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கிலீஷில் வந்து மெட்டலர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாடத்தை பார்க்க இருக்கிறோம். அந்த பாடத்தினுடைய பாட அறிமுகம், அதாவது இந்த உலோகவியலுடைய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தோடு தொடர்புடையது. அறிவியல் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தோடு தொடர்புடையது உலோகவியல் ஆகும். இயற்கையில் வெகு சில உலோகங்களே அவைகளின் தனிம நிலையில், தனிம நிலையில் அப்படிங்கிறது தனித்த நிலையில் வந்து கிடைக்கிறது கிடைக்கின்றன. பிற அனைத்து உலோகங்களும் பிணைந்த நிலையில், பிணைந்த நிலையில் அப்படிங்கிறது ஒரு சேர்ம நிலைன்னு சொல்லுவோம். அந்த சேர்ம நிலை வந்து எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா, அவை வந்து ஆக்சைடுகளாக இருக்கலாம், அல்லது சல்ஃபைடுகளாக இருக்கலாம், அல்லது சிலிக்கேட்டுகளாக இருக்கலாம். ஸோ இது போன்றவைகளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிணைந்த நிலையில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. இயற்கை வளங்களிலிருந்து தூய்மையான உலோகங்களை பிரித்தெடுக்கும் செயல் செயல்முறையானது மனித நாகரிக வளர்ச்சியினுடைய வளர்ச்சியின் வரலாற்றோடு தொடர்புடையது அப்படிங்கிறாங்க. பழங்கால மக்கள் தங்கள் சுற்றுச்சூழலில் கிடைத்த உலோகங்கள் உலோகங்கள் நெருப்பு முதலியவற்றை பயன்படுத்தி வந்தனர். நம்ம ஆதி காலத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், கற்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் வந்து எந்த ஒரு உலோகமும் பயன்படுத்தவில்லை அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஆக்சுவலாக வந்து அப்பையும் வந்து ஒரு உலோகத்தை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் அப்பயுமே வந்து அவங்களுக்கு அது உலோகம் தானா அப்படின்னு தெரியாத அளவுக்கு வந்து அது பயன்படுத்தப்பட்டது. முதல் முதல் முதல்ல வந்து பயன்படுத்தப்பட்ட உலோகம் வந்து செம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய காப்பரை தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ நெருப்பு முதலியவற்றை பயன்படுத்தி வந்தார். புவியின் மேற்பரப்பில் காணப்பட்ட உலோகங்களை மட்டுமே அவர்கள் அறிந்திருந்தனர். பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மேம்படுத்தப்பட்ட உலோகவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் விளைவாக இன்றைய நவீன உலகில் நாம் நமது அன்றாட வாழ்வில் பல்வேறு உலோகங்களை வந்து பயன்படுத்தி வருகிறோம். இப்போ ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு எடுத்துக்கோங்களேன். இரும்புன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பொருள் வந்து நம்ம கண்டுபிடிக்காமல் இருந்திருந்தோம் அப்படின்னா நம்ம இன்றளவு வந்து நம்ம பயன்படுத்தி பயன்படுத்தக்கூடிய நிறைய உபகரணங்கள் வந்து நம்ம பயன்படுத்த முடியாத ஒரு சூழல்லே இருந்திருக்கும். அந்த இரும்பு உலோகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நவநீ நவநாகரிக வளர்ச்சின்ற பேரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிசைன்ஸ், நிறைய வந்து கட்டுமானங்களுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதாவது பள்ளிக்கூடங்களில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த டெஸ்க்கு, சேரு, நிறைய பயன்பாடுகள், இரும்பு இரும்பு பொருட்களான பயன்பாடுகளை வந்து நம்ம வந்து சொல்லி இவ்வளோதான் அப்படின்னு நம்ம வந்து சொல்லி முடிக்க முடியாது. ஏன்னா அவ்வளவு பயன் பயன்பாடுகள் வந்து இன்றளவு வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். மேலும் சில குறிப்பிட்ட பயன்பாடுகளுக்காக நமக்கு தேவையான பொருட்களை உருவாக்க முனைந்ததன் காரணமாக பல உலோக கலவைகள், உலோக கலவைகள் அப்படிங்கிறது ஒரு உலோகமும் இன்னொரு உலோகமும் சேர்ந்தது தான் வந்து உலோக கலவை, அல்லாய்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த உலோக கலவைகளும் உருவாக்கப்பட்டுள்ளன. இப்போ நம்ம நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய பித்தளை பாத்திரம், ஜிங்க் அண்டு காப்பர் வந்து சேர்ந்து தான் வந்து அந்த பித்தளை பாத்திரத்தை உருவாக்க, பித்தளை பித்தளைன்னு சொல்லக்கூடிய ஒரு உலோக கலவை உருவாக்கி அதன் மூலியமாக நமக்கு தேவையான வடிவங்களில் சில பாத்திரங்களை வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்றைய காலகட்டத்தில் வீணாகும் மாசுக்களை தவிர்த்து அதிக ஆற்றல் திறன்மிக்க சுற்றுச்சூழலுக்கு, நம்ம என்வால்மெண்ட் சொல்லக்கூடிய சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற நவீன உலோகவியல் செயல்முறைகளை வடிவமைப்பது மிகவும் இன்றியமையாததாகும். உலோகவியலில் ஏற்படும் இத்தகைய முன்னேற்றங்கள் நவீன உலகில் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு வித்திடுகின்றன. இப்பாடப்பகுதியில் உலோகங்களை பிரித்தெடுத்தலில் உள்ள பல்வேறு படிநிலைகள், எவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய படிநிலைகள் மற்றும் அச்செயல்முறைகளின் வேதி தத்துவங்கள் வேதி தத்துவங்களை கற்றறிய உள்ளோம் அப்படிங்கிறாங்க. இதுதான் வந்து பாடத்தினுடைய அறிமுகமாக சொல்லப்படுது. இப்போ அடுத்த இது வந்து பார்த்தீங்கன்னா உலோகங்கள் கிடைக்கப்பெறுதல். அதாவது பொதுவாக தூய உலோகங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா பளபளப்பு தன்மை இருக்கும், எளிதில் தகடாக மாற்ற இயலும் மாற்ற இயலும் தன்மை போன்ற ப பண்புகளை பெற்று பெற்றுள்ளன. எனினும் இயற்கையில் காணப்படும் பெரும்பாலான தனிமங்கள் மாறுபட்ட பண்புகளை பண்புகளுடன் சேர்மங்களாக வந்து கிடைக்கின்றன. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தாமிரம், சில்வர், கோல்டு மற்றும் பிளாட்டினம் போன்ற மிக குறைவான வேதித்த வேதித்திறனுடைய உலோகங்கள் மட்டுமே குறிப்பிடத்தக்க அளவில் தனிம நிலையில், அதாவது தனிம நிலைங்கிறது தனித்த நிலையில் இந்த தனிமங்களாக மட்டுமே வந்து அது காணப்படுகின்றன. இயற்கையில் வந்து தனிமங்களாக நே நேட்டிவ் எலமெண்ட்ஸ் சொல்லுவாங்க, அந்த நேட்டிவ் ஓர்ஸ், அந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்த நிலையிலே வந்து காணப்படுகின்றன. இப்போ கார உலோகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கார உலோகங்கள் எது எது? நம்ம பீரியாடிக் டேபிளில் முதல்ல இருக்கக்கூடிய தனிமங்கள், அதாவது லித்தியம், சோடியம், பொட்டாசியம், அதாவது இந்த lithium, sodium, potassium, rubidium, caesium. So இதில் வந்து ஃப்ரான்சியமும் வரும். ஆனால் அந்த ஃப்ரான்சியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட், அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சேர்மங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இங்கே பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த தனிமங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வினைத்திறன் உடையவை. அப்போ வினைத்திறன் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா வேற ஒரு எலமெண்ட் கூட சேர்ந்து பிணைந்த நிலையில் சேர்மங்களாக வந்து காணப்படுகின்றன அப்படிங்கிறாங்க. அந்த சேர்மங்கள் எப்படிகளாக இருக்கலாம் அப்படின்னா ஆக்சைடு ஃபார்மட்டில் இருக்கலாம், சிலிகேட் ஃபார்மட்டில் இருக்கலாம், இதை நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம். சிலிகேட் ஃபார்மெட்டில் இருக்கலாம், அடுத்தது சல்ஃபைடுகள் ஃபார்மெட்டில் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனிமங்கள் வந்து தனித்த நிலையிலையும் அண்டு சேர்ம நிலைகளிலும் கிடைக்கக்கூடிய விதங்களில் முக்கியமான பங்கு வகிக்கிறது. தனித்த நிலையில் கிடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரித்து எடுக்கக்கூடிய வேலைகள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் சேர்ம நிலையில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம பிரித்து எடுக்கிறதுக்கு சில மெத்தட்ஸை வந்து நம்ம என்ன என்ன பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா பயன்படுத்த வேண்டியது இருக்குது. அடுத்தது இந்த கனிமம் மற்றும் தாது அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த தலைப்பு பார்க்கலாம். இப்போ கனிமம் மற்றும் தாது, இந்த கனிமம்னா என்ன? இப்போ இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது முழுவதும் ஜஸ்ட் ஒரு நம்ம ஒரு இமேஜின் தான். இது முழுவதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனிமம். கனிமம் அப்படின்னீங்க அப்படின்னா இதில் இருக்க உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா தாது அப்படின்னு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரலாம். என்ன இது ஏன் இப்படி போட்டிருக்கோம் அப்படின்னா தாதுவும் தாதுவுமே வந்து கனிமம் தான். ஏன்னா இந்த தாது கனிமம் அப்படிங்கிறது நம்ம இயற்கை பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி எடுக்கக்கூடிய எல்லா தனிமங்களும் மிக்ஸ் ஆகி இருக்கக்கூடியது கனிமம். எல்லா தனிமமும் ஒன்று சேர்ந்த நிலையில் இருக்கும். அது ஒன்று சேர்ந்தது அப்படின்னா ஒவ்வொரு குறிப்பிட்ட இடங்களுக்கு சில சில எலமெண்ட் ஒன்று சேர்ந்து காணப்படக்கூடியவை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கனிமங்கள் அப்படிங்கிறோம். அதே தாதுங்கிறது வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தனிமத்தினுடைய அளவு அதிகமான அள அதிகமான அளவாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து தாது அப்படிங்கிறோம். அப்போ எல்லா எல்லா தாதுவுமே கனிமங்கள் தான். ஆனால் எல்லா கனிமமும் தாது அல்ல. அதாவது அந்த தாதுங்கிறது இந்த கனிமத்திலிருந்து வந்தது தான். ஆனால் தா எல்லா தாதுவுமே நம்ம என்ன சொல்லிட முடியாதுன்னா கனிமம் சொல்லிட முடியாது. கனிமங்கிறது எல்லா எல்லா ரெண்டு மூணு எலமெண்ட்ஸ் வந்து ஒன்று சேர்ந்து சேர்ம நிலையில் காணப்படக்கூடியது. ஆனால் தாதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலமெண்ட் மட்டுமே அதிகமான பர்சன்டேஜ் லெவல், அதிகமான அளவு இருக்கும். அதுக்காண்டி வேறு எலமெண்ட்ஸ் இருக்காதுன்ற முடிவுக்கு வர முடியாது. அது அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். அப்போ ஆனால் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தனிமத்தினுடைய அளவு மட்டும் அதிகமாக இருக்கக்கூடிய இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாது அப்படிங்கிறாங்க. இதில் பாருங்க, இயற்கையில் காணப்படும் அகழ்ந்து எடுக்கப்பட்ட பூமியில் வெட்டி எடுக்கப்பட்ட ஒரு பொருளானது ஒரு உலோகத்தை அதன் தனித்த நிலையிலோ தனித்த நிலையிலோ அல்ல அதன் அல்லது அதன் ஆக்சைடு சல்ஃபைடு போன்ற சேர்ம நிலைகளில் நிலைகளிலோ கொண்டிருப்பின் அந்த பொருள் என்ன அப்படின்னா கனிமம். இந்த கனிமம்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம பூமியில வெட்டி எடுக்கிறோம் அப்படின்னா எந்த தனி வேற வேற எலமெண்ட் சேர்ந்து சேர்ம நிலையில வந்து நிறையாவே இருக்கக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா கனிமம் அப்படிங்கிறோம். இப்போ பெரும்பாலான கனிமங்களில் தேவைப்படும் உலோகம் மிக குறைந்த அளவே வந்து காணப்படுகின்றன. ஆனால் சில கனிமங்களில் குறிப்பிடத்தகுந்த சதவீதத்தில் உலோகங்களை உலோகங்களை கொண்டுள்ளன. அதாவது சில த சில கனிமங்களில் மட்டும் குறிப்பிடத்தகுந்த சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிடத்தகுந்த அளவுங்கிறது அதிகமான அளவு, அந்த அதிகமான அளவு உலோகங்களை கொண்டுள்ளன. அப்போ அப்படிப்பட்டதை நம்ம என்ன என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா தாது அப்படிங்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டாக எடுத்துக்காட்டாக எண்ணூறுக்கும் மேற்பட்ட இரும்பானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணூறுக்கும் மேற்பட்ட கனிமங்களில் காணப்படுகின்றன. எனினும் இரும்பு பிரித்தெடுத்தலுக்கு வழக்கமாக பயன்படுத்தப்படும் இந்த ஹேமடைட் அண்ட் மேக்னடைட் போன்ற அதிக சதவீத அதிக சதவீதத்தில் இரும்பினை கொண்டுள்ளன. இவ்வாறு அதிக சதவீதத்தில் உலோகத்தினை பெற்ற பெற்றுள்ள கனிமங் கனிமங்களிலிருந்து எளிதாகவும் அந்த தனிமத்தை வந்து நம்ம அதாவது இரும்புன்னு சொல்லக்கூடிய தனிமத்தை எளிதாகவும் பொருளாதார பொருளாதார ரீதியாக சிக்கனமாகவும் உலோகங்களை பிரித்தெடுக்க இயலும் இயலுமாயின் அத்தகைய கனிமங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா தாதுக்கள் அப்படிங்கிறோம். இந்த எண்ணூறுக்கும் மேற்பட்ட தனிமங்கள் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து சின்ன வயசுலேயே வந்து நம்ம நிறைய விளாண்டுருப்போம். இப்போ வந்து ஒரு காந்த துண்டு வந்து பார்த்தீங்கன்னா தரையில் கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அந்த காந்த துண்டுத்தினுடைய துண்டினுடைய ஓரங்களில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் கலரில் கருப்பு கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிகிட்டு இருக்கும். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காந்தத்தால் கவரப்படக்கூடிய இரும்பு பொருட்கள், இரும்பு தூள் தான் வந்து கிடைக்கும். நம்ம சின்ன வயசுல நிறைய விளாண்டுருப்போம். ஸோ இது எல்லாமே வந்து அதை அதை தான் சொல்கிறாங்க, எண்ணூறுக்கும் மேற்பட்ட இந்த இரும்பு தூ தூளினுடைய கனிமங்கள் வந்து நம்ம பூமியில் காணப்பட்டாலும் நம்ம அதிகமான அளவு வந்து எடுக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு தாது எது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்று ஹேமடைட்டு, அனதர் ஒன்று வந்து மேக்னடைட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு தான் வந்து அதிகமான அளவில் வந்து இரும்பை வந்து பிரிச்செடுக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ எனவே அனைத்து தாதுக்களும், இது ஒரு முக்கியமான பாயிண்ட், அனைத்து தாதுக்களும் கனிமங்களாகும். ஆனால் அனைத்து கனிமங்களும் தாதுக்கள் அல்ல. நம்ம அதை ஏற்கனவே இங்கே சொன்னோம். ஏன்னா இந்த பாயிண்ட்ல நம்ம இங்கே முன்னாடி சொன்னோம். இப்போ தாதுங்கிறதே வந்து இந்த கனிமத்துக்குள்ளே இருக்கக்கூடியது தான். ஆனால் எல்லாமே கனிமம் தான். ஆனால் தாதுங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும்தான், குறிப்பிட்ட தாதுக்கள் குறிப்பிட்ட அளவு அதிகமான தனிமங்கள் இருக்கக்கூடியதான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், தாது அப்படிங்கிறோம். இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு ரெண்டு மார்க் கொஸ்டின். மேலும் ஒரு எடுத்துக்காட்டாக என்ன எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பாக்சைட் பாக்சைட் மற்றும் சைனக்களி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு கனிமங்கள் எடுத்துக்கிறாங்க. இந்த பாக்சைட்டினுடைய பாக்சைட் மற்றும் சைனக்களி, இந்த பாக்சைட்டினுடைய ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே எழுதுகிறேன், A L two O three dot two H two O. So இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்சைட்டினுடைய ஃபார்முலா வாய்ப்பாடு. இது சைனக்களினுடைய வாய்ப்பாடு அவங்க புக்லேயே கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியத்தினுடைய முக்கியமான கனிமங்கள் ஆகியவற்றை கருதுவோம். இவை இரண்டுமே அலுமினியத்தை கொண்டுள்ள கனிமங்களாகும். எனினும் வணிக ரீதியாக அலுமினியத்தை பாக்சைட்டிலிருந்து பிரித்தெடுக்க இயலும். ஆனால் சைனக்களியிலிருந்து லாபகரமாக பிரித்தெடுக்க இயலாது. எனவே பாக்சைட் பாக்சைட் வந்து பாக்சைட் கனிமமானது அலுமினியத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு தாதுவாகும்.
ஆனால் சைனக்களி ஒரு தாது அல்ல. ஆனால் கனிமம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டும் தான். இது சைனக்களியும் சொல்லலாம், பாக்சைட்டுன்னு சொல்லலாம். ஆனால் தாதுன்னு பார்க்கும்போது ஒன்லி நம்ம எதை மட்டும் தான் சொல்ல முடியும் அப்படின்னா பாக்சைட் மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கனிமம் மற்றும் தாதுகளுக்கு இடையான வேறுபாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு உலோக ஒரு தேவைப்படும் உலோக உலோகத்தினை அதன் தாதுவிலிருந்து பிரி பிரித்தெடுத்தலானது பின்வரும் உலோகவியல் செயல்முறைகளை உள்ளடக்கியது. அதில் முதலாவதான முதல் வந்து பார்த்தீங்கன்னா தாதுக்களை வந்து அடர்ப்பித்தல். தாதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடர்ப்பிக்கிறது அடர்ப்பி அடர்ப்பிக்கிறதுன்னு சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் மெத்தடு. செகண்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பண்படா உலோகத்தை பிரித்தெடுத்தல். அடுத்து மூணாவது பாயிண்ட்டு பண்படா உலோகத்தை தூய்மையாக்குதல். ஸோ இந்த மூணுமே வந்து மிக மிக முக்கியமானது. இது இந்த இந்த கொஸ்டினும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு ரெண்டு மார்க் கொஸ்டின். உங்களுடைய மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.